ஓம் ஸ்ரீ சாய்ராம். உங்க வீட்டுல வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப என்ன பண்ணுங்கனாக்கா, டோர் மேட் இருக்கு பாத்தீங்களா உங்க வீட்டுல, அதுக்கு கீழே வந்து ஒரு அயன்ல, அதாவது இரும்புல வந்து ஒரு ஆணி மாதிரி இருக்கிறத வந்து அதுக்கு அடியில வச்சிடுங்க. இல்ல இரும்புல ஏதாவது சின்ன பீஸ் ஏதாவது வச்சிடுங்க. இது நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ள கொண்டே வராது. உங்க வீட்டுல எப்பவுமே மாப் பண்ணும் பொழுது கொஞ்சம் சால்ட், அதாவது ஸ்டோன் சால்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் போட்டுட்டு கல்லுப்பை போட்டுட்டு மாப் பண்ணுங்க. சண்டேவை தவிர மீதி எல்லாத்துலயும் உங்க வீட்டுல வந்து எந்த பிளாக்கேஜ் இருந்தாலும் அதை வந்து உடனடியா ரிமூவ் பண்ணிடும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னாக்க mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page follow பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டாம். இதை தவிர என்கிட்ட HERBAL PRODUCTS தலைமுடி வளர்றதுக்கு, MANGU க்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்குமே, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. உங்களுக்கு வேணுமானா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். உங்க வீட்டுல வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப என்ன பண்ணுங்கனாக்கா, டோர் மேட் இருக்கு பாத்தீங்களா உங்க வீட்டுல, அதுக்கு கீழே வந்து ஒரு அயன்ல, அதாவது இரும்புல வந்து ஒரு ஆணி மாதிரி இருக்கிறத வந்து அதுக்கு அடியில வச்சிடுங்க. இல்ல இரும்புல ஏதாவது சின்ன பீஸ் ஏதாவது வச்சிடுங்க. இது நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ள கொண்டே வராது. உங்க வீட்டுல எப்பவுமே மாப் பண்ணும் பொழுது கொஞ்சம் சால்ட், அதாவது ஸ்டோன் சால்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் போட்டுட்டு கல்லுப்பை போட்டுட்டு மாப் பண்ணுங்க. சண்டேவை தவிர மீதி எல்லாத்துலயும் உங்க வீட்டுல வந்து எந்த பிளாக்கேஜ் இருந்தாலும் அதை வந்து உடனடியா ரிமூவ் பண்ணிடும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னாக்க mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page follow பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டாம். இதை தவிர என்கிட்ட HERBAL PRODUCTS தலைமுடி வளர்றதுக்கு, MANGU க்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்குமே, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. உங்களுக்கு வேணுமானா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.